Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது BRILA சாஃப்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்ப சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கம்பெனி வந்து எங்கெங்க என்னென்ன பிளாட்ஃபார்ம் எப்படிலாம் சர்வீஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்கு, என்டர்பிரைஸ் டெக்னாலஜி அண்ட் சர்வீசஸ் இருக்கு, கிளவுட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. டிஜிட்டல்ல க customer experiences, data analysis, connected product, intelligent automation, cloud, blockchain, general generative A I, enterprise integrations. இதில் வந்து பார்த்தோம்னாக்கா ஆரக்கிள் பிளாட்ஃபார்ம், சாப் பிளாட்ஃபார்ம் இப்படி வரிசையாக மைக்ரோசாஃப்ட்னு எல்லாத்துலேயும் அவங்க வந்து கொண்டு வந்துருக்குறாங்க. இது போக இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொன்றுத்துக்கும் இவங்க சொல்யூஷன் பேஸ்டாக இவங்க வந்து ஒரு பேக்கேஜ் வேற வச்சிருக்கிறாங்க. இப்போ இது வந்து சேல்ஸுக்காக, சேல்ஸ் ரிவ்யூக்காக பண்ணுறது, இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் தான் எடுக்கிறாங்க. இந்த கிளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல சைபர் செக்யூரிட்டி கொடுக்குறாங்க. அப்புறம் open cloud service integration, anywhere work place இதெல்லாம் கொடுக்குறாங்க. எந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸுக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா பேங்கிங், அதுக்கப்புறம் capital market, energy solution, hitech, insurances, life and science, health cares, media entertainments, utilities, manufacturing எல்லாத்துக்குமே இவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய சப்சிடரிஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இங்கேருந்து BRILA சாஃப்ட் ஹோல்டிங் கம்பெனி, அது அதுவே நமக்கு ஒரு பெரிய இதுதான். ஆனால் மெயினாக வந்து இவங்க ஐடி சொல்யூஷனுங்கிறதுனால ஐடி சொல்யூஷன் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கம்பெனியோட இதுக்குள்ளே போகும். சரி, இப்போ இவங்களுக்கு கீழே சப்சிடரிஸ்ன்னு பார்த்தோம்னாக்க எல்லாமே BRILA சாஃப்ட் தான். U S A, U K, Malaysia, U K, France, U S A, U S A, U A E, அப்புறம் வந்து Canada, U S A, Brazil, Mexico, German வரிசையாக போட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய two thousand twenty four annual report எடுத்து பார்க்குறோம். அது மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷன் செக்ஷன்ஸில் ஏதாவது நமக்கு க்ளூ கிடைக்குதான்னு பார்க்குறோம். ஃபோர்த் கம்மிங் இயர்ஸ்க்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் சம்மந்தமாக ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பார்க்குறோம். பாஸ்ட்டை பற்றி நல்லா சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் இவ்வளோ தூரத்துக்கு க்ரோத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபியூச்சரில் வந்து பார்க்க க்ளூ கிடைச்சது எனக்கு வந்து ஏஐ மார்க்கெட்டுடைய ஃபோர்காஸ்ட் மாத்திரம்தான் கிடைச்சிருக்கு. இதில் two thousand twenty four to twenty செவனுக்கான projections கொடுத்துருக்குறாங்க. Seven to nine billions two thousand twenty ஃபோரில் எடுத்திருக்கிறாங்க. அதே இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் வந்து seventeen to twenty two billion அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பட் எதிர்பார்த்தாலும் இப்போ இருக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன்ஸில் பெர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா அம்புட்டும் கீழே இறங்கிது. இதில் வந்து கொஞ்சம் ஏறி இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட்டோட இதில் கொஞ்சம் ஏறுது, கொஞ்சம் ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் அதர்ஸுங்கிற கேட்டகரியில் ஏறி இருக்கு.
மேஜராக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய டாப்ல இருக்கிறது ஃபினான்ஷியல் சர்வீசஸ் தான் மெயினாக வந்து இருக்கு. ஃபினான்ஷியல் சர்வீஸ்னா பேங்க், ஃபினான்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபினான்ஷியல் சர்வீசஸ். அதுதான் வந்து மெயினாக வந்து இன்னமும் இருக்கு. ஃபோர்த் கமிங் இயர்ஸ்க்கும் அதுதான் பெரிய எக்ஸ்பெண்டிச்சர். அது அதாவது ஏஐக்காக நிறைய செலவு பண்ணக்கூடியதாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மீடியம் கம்பெனிஸ், சாஃப்ட்வேர்லேயும் இந்த மீடியம் கம்பெனிஸ்க்கு வந்து அவங்க நல்லா மேனேஜ் பண்ணுறதுக்கான க்ரோத்துக்கான சான்சஸ் இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோதான் என்னால் இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டுக்குள்ளே போயிட்டாங்க. ஸோ இப்போ கம்பெனி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு உண்டான பிளாட்ஃபார்ம் எல்லாமே, ஜென்ஏஐக்கெல்லாம் உண்டான பிளாட்ஃபார்ம் எல்லாமே அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ இவங்களுடைய நம்ம வந்து அனாலிசிஸ்குள்ள, ஃபண்டமெண்டல்ஸ் அனாலிசிஸ்குள்ள நம்ம போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா அறுநூத்தி நாற்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நானூத்தி தொண்ணூத்தி ஆறுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு, சார் ட்ரேடு கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இவங்க மேலே போயிட்டு கிட்டத்தட்ட கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்தோட சப்போர்ட் எடுக்க போறாங்களா, இல்லை இன்னும் ஒரு பி இன்னும் ஒரு பத்து பாயிண்ட் அடிக்க போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பத்து பாயிண்ட் அடிச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூ கூட இன்னும் கொஞ்சம் பாதியாக குறைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். பீட்டா ஸ்கோர் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பதிமூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏழு பேர் பை சொல்லியிருக்காங்க, அஞ்சு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ல கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ நூற்றி நாற்பத்தி மூணு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது. அப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் குறைஞ்சிருக்கான்னா அது டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ எந்த இடத்துல நமக்கு வந்து அது மைனஸ்ல போறதுக்கான வாய்ப்பு எந்த இதனால வந்து கான்ட்ரிபியூஷனா cash from investing activity. So investing ஆக்டிவிட்டீஸ்ல வந்து அறுநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் மைனஸ் அறுநூத்தி இருபத்தி ஆறுன்னு காட்டுது. ஸோ இப்போ இந்த இடத்துல அதனால பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒன் செவன்டி சிக்ஸ் அப்படின்னு இருந்த நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸ் செவன்டி சிக்ஸ்ன்னு மாறி இருக்கு. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நம்ம முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது டோட்டல் அசெட் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னா twenty three point two percent increase ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸோடைய ஃபண்டும் வந்து இருபத்தி நாலு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட், ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து எயிட்டி எயிட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பதினோரு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இயருக்கு டிடிஎம் கூட கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு இருக்கு ரெவென்யூ டிடிஎம். இபிஎஸ் டிடிஎம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இருக்கு. எபிட் வந்து பதினேழு புள்ளி ஆறு இருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பதினொன்று புள்ளி எண்பத்தொன்று இருக்கு. ஸோ இப்போ இதை மேலே இருக்கிறதெல்லாம் ஓரளவு ஹைன்னு வச்சுக்கலாம். இது வந்து மாடரேட்டாக மாடரேட்லி ஹை அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து நெட் ப்ராஃபிட்டோட மார்ஜினை வச்சுக்கலாம். இந்த இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் திடீர்னு வந்து போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது பத்து ரூபா கூடி இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசான் இருக்கு. இபிஎஸோட த்ரீ இயர்ஸ் ஆவரேஜ் பார்த்தோம்னா ஃபைவ் இயர்ஸ் ஆவரேஜை ஓவர்டேக் பண்ணி அப் ட்ரெண்ட்ல இருக்கு. இந்த இத்தனை வருஷத்துல இதுல வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து வருஷத்துக்கு இருக்கு. இந்த பத்து வருஷத்துல இந்த இருபத்தி ரெண்டு ஐம்பது இப்ப இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஹை. அப்ப இந்த ஹையை பிரேக் பண்ணி திருப்பி க்ரோத்துக்குள்ள போறானா இல்லாட்டி கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட் எடுக்கிறானா, அதாவது கீழே கொஞ்சம் குறைய போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த வருது பா பார்க்கும்போது நமக்கு இங்கே அனாலிசிஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். அது பார்க்கும்போது இவங்க eleven point nine percent almost twelve percent வச்சுக்கலாமே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இபிஎஸ் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுக்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பத்தொம்போது புள்ளி ஆறாவும் ஹை எஸ்டிமேஷன் இருபத்தி மூணு புள்ளி மூணாவும் இருக்கு. இப்ப கரண்டா இபிஎஸ் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி மூணுங்கிற எஸ்டிமேஷன்ல இருக்கு. இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அவங்க போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் செவன் அப்படிங்கிற லெவலில் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸை இன்க்ரீஸ் காமிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இதுல இருந்து ஒரு நாலு பாயிண்ட் தான் கூடுது. ஆல்ரெடி இவங்க டுவெண்ட்டி த்ரீ வச்சுட்டு தான் இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த டுவெண்ட்டி த்ரீங்கிறது திருப்பி அந்த லெவலில் மேட்ச் பண்றதுக்கு தான் யூஸ் ஆகும். அதை உடச்சு ஆக்சுவல் ரிசல்ட் கூட வந்துச்சுன்னா நம்ம ஏற்கனவே இருந்த ப்ரீவியஸ் ஹையை காட்டிலும் உடச்சு மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே அந்த ரேஞ்சு தான் இருபத்தி ரெண்டு கிட்டக்க வந்துட்டானே, இருபத்தி ரெண்டு கிட்டக்க வந்து பாயிண்ட் ஒரே ஒரு ரூபா தான் கூட எடுக்கிறான். ஸோ இப்போ அந்த ரேஞ்சில் தான் அவன் எடுத்திருக்க வந்து டுவெண்ட்டி சிக்ஸுக்கான எஸ்டிமேஷன் இருக்கு. ஸோ இப்போ அந்த ஹைட்டுக்கு வரைக்கும் திருப்பி போயிட்டு நிற்கிறானா அப்படிங்கிறத நம்ம இப்போதைக்கு இது எஸ்டிமேஷன், ஆக்சுவல் ரிசல்ட் வர வர இதுல எல்லாமே மாற்றம் வரும். ஸோ இப்போ எஸ்டிமேஷன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் காட்டும் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு நாலு ரூபா கூட, ஆனால் அது டுவெண்ட்டி ஃபோரோட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கு. அந்த புரிதலை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துடலாமே. மேஜர் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மேனுஃபேக்சரிங்ல இருந்து வருது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது மேஜர்னு பார்த்தோம்னாக்க லைஃப் சயின்ஸ் இல்லை, அதுக்கு பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ், அப்புறம் லைஃப் சயின்ஸு, அதுக்கப்புறம் வந்து ENERGY அண்ட் சொல்யூஷன்ஸில் இவங்களுக்கு மேஜர் கான்ட்ரிபியூஷன்ஸ் வருது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்ப்போம். டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்துருச்சு, கியூ த்ரீ வந்துருச்சு.
அதனால இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் நெட் ப்ராஃபிட் வந்து இருபத்தி ஏழு பர்சன்ட் வந்து குறைஞ்சு போச்சு. இயர் ஆன் இயருங்கிறது December two thousand twenty four and December two thousand twenty த்ரீயை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தேழு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவின்யூல வந்து பாயிண்ட் நைன் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அது வந்து சிக்னிஃபிகன்ஸாக இல்லை இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ குறைஞ்சு போச்சு. நெட் ப்ராஃபிட்டும் ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நாற்பது பைசா குறைஞ்சு நாலு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுவும் குறைஞ்சிட்டே வந்துருச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் குவார்டருக்கு ஜூன் குவார்டருக்கு இருபத்தி மூணு வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு, இப்போ அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரூபா ஐம்பது அறுபது பைசா கம்மியாகி இருபது புள்ளி எட்டுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது டிக்ரீசிங் ட்ரெண்ட்ல இருக்கு. இது இன்க்ரீசிங் ட்ரெண்டுக்கு வா மாறாத வரைக்கும் ஒரு ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஒரு சைடு வேஸ் பிரேக் அவுட்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகுது அப்படின்னு சொன்னா பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் எடுத்து மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இப்போ இருக்கக்கூடிய நிலையில வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிக்ரீசிங் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் நம்ம வந்து எஸ்டிமேட் பண்ணும்போது, அதாவது நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேட் பண்ணும்போது அது இதை காட்டிலும் கீழே இருந்துச்சுன்னா இன்னும் கரெக்ஷன் வர்றதுக்கான சூழல் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த கரெக்ஷன் இது வந்து இப்போ டவுன் ட்ரெண்ட் இருக்கு, அதுல ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டா வேற சூழல்ல எதுக்காக நான் ஆனுவல் ரிசல்ட்டுக்காகவோ இல்லாட்டி இது டிவிடெண்ட்டுக்காகவோ ஏறுச்சு அப்படின்னு சொன்னா அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. நம்ம ட்ரெண்டை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி அறுபத்தாறு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே வாங்கி அங்கே விற்கிறது ரெண்டும் ஈக்குவலாக ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிடுச்சு. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம புக் வேல்யூ நூத்தி பதினேழுன்னு எடுத்திருக்கிறோம். அதுக்கான ஃபேர் ப்ரைஸுங்கிறது இரநூத்தி முப்பத்தி நாலு. ஃபேர் ப்ரைஸை காட்டிலும் டூ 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 டைம்ஸ் வந்து இப்போ கூட தான் இருக்கான். Two point one time two point one times வந்து ரேஷியோல கூட தான் இருக்கிறான். இப்போ இருக்கக்கூடிய பிஇ வந்து இருபத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு, எஸ்டிமேட்டட் பிஇ இருபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு. அப்போ எஸ்டிமேட்டட் பிஇ கூடுது அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் குறையுதுன்னு அர்த்தமாகுது. பிபி வந்து நாலு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இப்போ இவனோட இந்த மூணு குவார்டருக்கு உண்டான குமுலேட்டிவ் இபிஎஸ் பதினாலு புள்ளி மூணு. இந்த குமுலேட்டிவ் இபிஎஸ் எஸ்டிமேட் பண்ணோம்னா நாலு புள்ளி எழுபத்தி ஏழு வருது. அப்போ ஒரு எண்டு நமக்கு ஒரு எஸ்டிமேஷனோட எண்டு வந்து நாலு புள்ளி எழுபத்தி ஏழு அப்படிங்கிறது இருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிடிஎம் டிடிஎம் எஸ்டிமே டிடிஎம் பார்த்தோம்னா இருபது புள்ளி எண்பது இருக்கு. இதுக்கான நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் அஞ்சு புள்ளி இருபது. அப்ப நாலு புள்ளி எழுபத்தி எழுபது எழுபத்தி ஏழுல இருந்து அஞ்சு புள்ளி இருபதுங்கிற ரேஞ்சு.
இதை மேலே உடைச்சா அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு ட்ரெண்ட் வந்து கொஞ்சம் மே மேலே பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம். நானூற்றி எழுபது நாலு புள்ளி ஏழுக்கு கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னா கிராஷ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இது வந்து இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேஷன். அப்போ அடுத்த குவார்ட்டருக்கான டிடிஎம்ஏ என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுவும் ப்ரொஜெக்ஷன் தான். ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் இதே தான் அவங்களுக்கும் வந்திருக்கு. இங்கே நைன்டீன் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு வந்திருக்கு, நமக்கு வந்து நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து அடுத்த குவார்ட்டருக்கும் அதோட ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ்னு வருது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுது, இது வந்து சப்சிக்வெண்ட்டாக ஒரு எழுபது பைசா இறங்குது. அடுத்தடுத்த ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அதே ஆவரேஜை ஆக்சுவல் ரிசல்ட் இங்கே கொடுத்துட்டான்னாக்க இங்கே எல்லாமே மாறும். பட் இப்படியே இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டை ஒட்டி அவன் எடுத்துட்டு இருக்கிறான்னா சப்சிக்வெண்ட்டாக வந்து ஃபர்ஸ்ட் குவார்டரோட ரிசல்ட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் கம்மியாக எடுக்கிற மாதிரி இருக்குது. அது ஆவரேஜ் வந்து கம்மியாக வருது, இபிஎஸ் டிடிஎம் குறையுது. அப்படி குறையுது அப்படின்னு சொன்னால் முட்டிட்டு திரும்புகிற இடம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எப்படியெல்லாம் ப்ரைஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். நான் சார்ட்ல காட்ட முடியாது, அதனால நான் எக்ஸல்லையே காட்டிடுறேன். அந்த ப்ரைஸஸை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போ இந்த ப்ரைஸஸ்ல வந்து R one six R one வந்து அறுநூத்தி முப்பத்தி மூணு, ஆர் டூ எண்ணூத்தி எண்பது, ஆர் த்ரீ ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு. அதே மாதிரி கீழே இறங்கிட்டு வரான் அப்படின்னு சொன்னாக்க நானூத்தி பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட் நானூத்தி முப்பத்தி ஆறு ஸ்டார்ட் பாயிண்ட் ஆன நானூத்தி முப்பத்தாறு கீழே வந்தா அப்படின்னு சொன்னா ஸ்டார்ட் பாயிண்ட் ஆன முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, அதுக்கும் கீழே வந்தான்னா முன்னூத்தி இருபது. இதை உடைச்சிட்டான்னாக்கா அப்புறம் சப்போர்ட் ஒன் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, சப்போர்ட் டூ நூத்தி எழுபத்தி நாலு. இந்த வேல்யூஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து மிட் பாயிண்ட் நம்ம கால்குலேட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இங்கே மிட் பாயிண்டோட சேர்த்து தான் போட்டிருக்கிறேன், மிட் பாயிண்ட்டை நான் படிக்கல. ஸோ இப்போ மிட் பாயிண்ட்டை நம்ம சேர்த்து படித்தோம் அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் அறுநூத்தி முப்பத்தி மூணு மேலே போச்சுன்னா, அப் ட்ரெண்டுக்கு மேலே போச்சுன்னா ஆர் ஒன் வந்து பார்த்தோம்னா அறுநூத்தி முப்பத்தி மூணு, ஆர் டூ எண்ணூத்தி எண்பது, ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் seven fifty six mid point. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் டூ வரைக்குமான இடத்துல எயிட் சிக்ஸ்டி வரைக்கும் வந்துட்டு தான் இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறான். எயிட் எயிட்டியை தொடலை, அந்த இடத்துல நின்றுக்கிட்டான். அப்போதைக்கு இருந்த டிடிஎம்ல வந்து எயிட் எயிட் சிக்ஸ்டி வந்திருக்கும். இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம்ல எயிட் எயிட்டின்னு காட்டிட்டு இருக்கு. இப்போ எயிட் எயிட்டியை உடச்சு போறான், ப்ரீவியஸ் ஹையை உடச்சு போறான்னா அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு. அப்போ ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி முப்பத்தி மூணு. சப்போஸ் இவன் வந்து தான் அடிச்சு கீழே இறங்கிட்டான், இப்போ நானூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் வந்துட்டான். நானூத்தி முப்பத்தி ஆறுக்கு கீழே உடைக்கிறான் அப்படின்னு சொன்னா முன்னூத்தி ஐம்பத்தாறு, முன்னூத்தி ஐம்பத்தாறுக்கும் எஸ் ஒன் இரநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் முன்னூத்தி இருபது.
இப்போ இதுல இருந்து இவன் வந்து எஸ் ஒன் வந்து இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் எஸ் டூ நூற்றி எழுபத்தி நாலு, எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய mid point two twenty nine. இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, எங்கே வரைக்கும் சப்போர்ட் எடுக்கிறாங்கிறத பார்ப்போம். இதை மார்க் பண்ணுறது இப்படி நான் மார்க் பண்ணிட்டேன். இது ஒரு இதுக்கு எக்ஸாம்பிளுக்காக காட்டுறேன். இது இப்படி நான் மார்க் பண்ணிட்டு இப்படி மார்க் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தெரியும். இந்த நானூற்றி முப்பத்தாறு டு முந்நூற்றி ஐம்பத்தாறுங்கிறது தான் நமக்கு வந்து பிபி அண்டு எஸ்டிபி. இது நானூற்றி முப்பத்தாறு டு நானூற்றி ஐம்பத்தாறு. இந்த ஜோனை உடைச்சிட்டாங்கன்னா டவுன் ட்ரெண்டு, இது வந்து சப்போர்ட்டிவ் அடிக்க போகிறோம் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுக்கு அதனால வந்து இது எப்படி மூவ் ஆகுது, கீழே அடிச்சு திரும்பட்டும், அப்போதைக்கு பார்த்துக்கலாம், அது வரைக்கும் வேடிக்கை பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.